உங்களை இழிச்சவாயனா பார்க்குறவங்களுக்கு இது தாங்க நீங்கள் கொடுக்குற ஒரு சரியான பதிலடியாக இருக்கணும். Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. இழிச்சவாயன், ஏமாளி இந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்கும் போதே கொஞ்சம் கோபம் வந்து அதிகமாக தாங்க இருக்கும். அந்த மாதிரி தாங்க சில டைமில் யாருக்காச்சும் நீங்கள் போய் வழியை போய் ஒரு உதவி அப்படிங்கிறத பண்ணினாலும் சரி, இல்லை ஜஸ்ட் நாம் நம்ம பாட்டுக்கு இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி ஜஸ்ட் உயர்ந்துக்கிட்டே போகிறீங்க அப்படின்னாலும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சில இந்த இந்த சொறி நாய் மாதிரி இருக்கிற இந்த மனித ஜென்மங்களுக்கு அது வந்து பார்த்தா பொறுக்கவே செய்யாது. ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஏதாவது வழிகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து புகுத்தலாமா, உங்களுடைய மைண்டை வந்து டைவர்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தாங்க நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ ஒரு தெருவில் நடந்து போய்கிட்டே இருக்கீங்க. ஒரு சொறி பிடிச்ச நாய் மேலையெல்லாம் புண்ணு பொடுகு இந்த மாதிரி எல்லாம் சொறி பிடிச்சிட்டு ஜஸ்ட் உங்கள் பின்னாடியே குறைச்சிக்கிட்டே வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதை நின்று லிசன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா, இல்லை அதை துரத்துவீங்களா, இல்லை எதுக்கு இந்த வம்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜஸ்ட் ஓரமாக நடந்து போவீங்களா? இதில் எந்த சாய்ஸை நீங்கள் ஜஸ்ட்டு சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நாம் சூஸ் பண்ணக்கூடியது யாருமே அந்த சொறி நாய்க்க கிட்ட போய் யாருமே இந்த வம்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வைக்கிறதே கிடையாது. எவ்வளவு தூரமாக ஒதுங்கி போக முடியுமோ அவ்வளவு தூரமாக தாங்க நாம் வந்து ஒதுங்கி போகிறது. ஸோ அதே மாதிரி தாங்க உங்களுடைய வாழ்க்கையை ஒரு இழிச்சவாய் மாதிரி ஆக்குறதுக்காகவே பின்னாடி சில இந்த சொறி நாய் மாதிரிப்பட்ட ஜென்மங்கள் வந்து குறைச்சி குறைச்சி உங்களுடைய மைண்டை வந்து டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஜென்மங்களை வந்து நீங்கள் ஜஸ்ட் நின்று லிசன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. ஸோ மென்டலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி அவங்க வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள நின்று லிசன் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அந்த டைமில் உங்களுடைய டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. ஜஸ்ட் உங்கள் வே எதுவோ அதை நோக்கி நீங்கள் போய்கிட்டே இருங்க. அதில் இருந்து விலகிறதுக்கு இதுதாங்க சரியான ஒரு பதிலடியாக இருக்கும். இல்லை அவங்களுக்கு நின்று அதில் பதில் வந்து பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாதை எதுன்னு மறந்தே போயிடுவீங்க. அந்த மாதிரி ஆக்கிடுவாங்க. அவங்க உங்களை மைண்ட் டைவர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அட்லாஸ்ட்டாக அந்த சொறி நாய் வந்து எப்படி குறைச்சி குறைச்சி மேலையெல்லாம் புண்ணு பொடுகு எல்லாமே வந்து அட்லாஸ்ட்டாக வந்து அது பார்த்தீங்கன்னா இறந்து போயிடும். பட் இந்த சொறி நாய் மாதிரிப்பட்ட ஜென்மங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி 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 அட்லாஸ்ட்டாக ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ஏமாந்து தான் போவாங்க. உங்களை வந்து ஏமாளி இழிச்சவாயேன் அப்படிங்கிறத ஆக்கலாம் அப்படின்ட்டு நினச்சாங்க அப்படின்னா அட்லாஸ்ட் வந்து அவங்க தாங்க அந்த மாதிரி அழிஞ்சே போயிடுவாங்க. ஸோ அவங்கள நினச்சி கவலைப்படாமல் உங்களுடைய பாதை எதுவோ அதை வந்து நீங்கள் நேர்மையாக கரெக்டான வேலை வந்து நீங்கள் போய்கிட்டே இருங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு, இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.